Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் பார்ப்பதற்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசம் ரொம்ப நல்லா இருக்கு. பொதுவான இயல்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதுனத்தினுடைய ஆதிக்கம், அதாவது அந்த புதனினுடைய ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கு மிதுனத்துல. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் அறிவுபூர்வமாக தான் அவங்க திங்க் பண்ணுவாங்க. அதை வந்து விஞ்ஞானத்தின் மூலமாகத்தான் எதையுமே அவர்கள் வந்து உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் அவர்களிடம் இருக்கும். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு தர்மம் இருக்கும். அந்த தர்மத்திலிருந்து சிறிதும் விலகாமல் அந்த கோட்பாடை அவங்க கடைபிடிக்கக்கூடிய நபர்கள் அவங்க. அவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் பாவத்திலே இருக்கின்றார். அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய முப்பத்தி ஓராம் தேதிக்கு தான் அவர் வந்து மூன்றாம் பாவத்திற்கு மாறுகிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. இரண்டாம் பாவத்திலே புத பகவான் ஒரு நல்ல இடத்திலே இருப்பதனால பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை அவர்கள் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அமையுது. அதே மாதிரி மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் பாவத்திலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே செவ்வாயும் குருவும் பனிரெண்டாம் பாவத்திலேயும், செவ்வாய் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல உங்களுடைய மிதுன ராசிக்கே ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். அதே மாதிரி சூரிய பகவான் இரண்டாம் பாவத்திலேயும், இந்த மாதத்தினுடைய பதினாறாம் தேதிக்கு மேல சூரிய பகவானும் மூன்றாம் பாவத்திற்கு வரக்கூடிய அமைப்புகளும், நாலாம் பாவத்திலே முழுமையாகவே இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானும் முறையே பத்தாம் பாவத்திலே ராகு பகவானும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகுகின்றது. அதே மாதிரி தான் சனி பகவான் ஒன்பதாம் பாவத்திலே வக்ரகதியிலே தான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே போகின்றார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுல சிறப்பு என்ன அப்படின்னா Kanni ராசிக்கு அந்த சுக்கிர பகவான் வந்து வருகிறார். அந்த சுக்கிர பகவான் வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி Kanni ராசிக்காக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்திற்கு வருகிறார். அப்படின்னு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ஒரு கிரகத்தினுடைய அமைப்புகள் மிதுன ராசிக்கு அமைகிறது. அதனால கொஞ்சம் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை பெறுவார்கள்.
மிதுன ராசிக்காரங்க திருமணத்திற்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வரன் அமையும்னு சொல்லுங்க.
மிதுன ராசிக்கான இந்த கணவன் மனைவி உறவு, திருமண வாழ்க்கை, திருமணம் வாழ்க்கை துணைவர் தேடுதல் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் பாவம், அதுக்கு உடையவர் சந்திரன். சந்திரன் வந்து இந்த மாதத்துல ஒரு நல்ல சுழற்சி இருக்கு. பொதுவாகவே ஒரு மாதத்துக்கு ஒரு சுழற்சி, அவருடைய சுழற்சி முழுமையா வந்துடும். அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, அதே இந்த இரண்டாம் பாவத்துல சூரியன் அமருகிறார். சந்திரனின் ஊட்டியில சூரியன் அமர்வது ஒரு நல்ல பலன். அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு மேல அவருடைய சொஸ்தானம்னு பேரு, மிதுன ராசிக்கு மூன்றாவது இடமாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஆட்சி பலம் பெற்று அந்த இடத்துல அமர்கிறார் சூரிய பகவான். இது வந்து குடும்ப உறவுகளிலே நல்ல வலிமையை ஏற்படுத்தும். சில சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்ட போதிலும் கூட முன்பை விட அதிகமான அன்பு, ஆசை, அரவணைப்புடன் வாழ்க்கை துணைவருடன் இருக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரும். அதே மாதிரி தான் வெகு நாட்களாக திருமணம் அதற்கு வந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, அல்லது திருமணத்திற்கு வந்து ஒரு துணைவரை தேடி கொண்டு இருக்கிறார்கள், அல்லது ரெண்டு பேர் விரும்புறாங்க, அவங்க எப்போ வந்து ஒரு வாழ்க்கை துணைவராக ஒரு கணவன் மனைவியாக ஒரு க திருமண அங்கீகாரத்துடன் இருப்பாங்க அப்படின்னு ஏங்குவதர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாசம், அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய பதினாறாம் தேதிக்கு மேல பல நல்ல முகூர்த்த தினங்கள் வருகிறது. அதில் அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு, சிலருக்கு திருமண நிச்சயதார்த்தம் கூட நடைபெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பனிரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் பாவத்திலே போகக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால ஒரு திருமணத்துக்கான செலவுகள் அல்லது வாழ்க்கை துணைவருக்கு விலை உயர்ந்த ஒரு ஒரு பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு விஷயங்கள், அல்லது வாழ்க்கை துணைவரினுடைய பெயரிலே ஏதாவது ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நிலம் வாங்குதல் அல்லது ஏதோ ஒரு வாகனம் வாங்குதல், இது மாதிரியான சில விஷயங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்திலே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
மிதுன ராசிக்காரங்க கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், குடும்பத்துல சந்தோஷம் எப்படி நிலைச்சிருக்குமான்னு சொல்லுங்க.
இந்த அதான் முன் சொன்ன மாதிரி தான் அவங்க திருமணம் ஆனவங்களுக்கு, அப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு அபரிமிதமாக இருக்கிறது ஆகஸ்ட் மாதம். அதே மாதிரி குழந்தை பெற வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு, ஏன்னா இந்த ஐந்தாம் பாவம் ரொம்ப முக்கியமான ஒரு பாவம். மிதுன ராசிக்கு ஐந்து குடைவன் சுக்கிர பகவான். அதே சுக்கிர பகவான் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல நாலாம் பாவத்திலேயும், அதே சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ஐந்தாம் பாவத்திற்கு வருகிறார். நாலாம் பாவத்திற்கு வந்து அதே சுக்கிர பகவான் பத்தாம் மாசம், அதாவது அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆகஸ்ட் மாதத்தினுடைய பிற்பகுதி, செப்டம்பர் அக்டோபர் மாதத்தினுடைய முற்பகுதி, இந்த சமயத்துல அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில மிதுன ராசிக்காரங்களுக்கு அபிவிருத்திகள், வம்ச அபிவிருத்திகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அதே மாதிரி பார்க்கும்போது இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டாம் பாவத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்னாம் அதிபதி, அந்த பதினொன்னாம் அதிபதியும் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல வந்துடுறாங்க. அதனால வெகு நாட்களாக தடைகளாக இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் ஆகஸ்ட் மாதத்தினுடைய பிற்பகுதியிலே அந்த தடைகள் நிவர்த்தி அடைந்து உங்களுக்கு சாதகமாக கூடுவதற்கு பல வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. அதனால மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முற்பகுதியும் பல நன்மைகளையும் பிற்பகுதி அதீத நன்மைகளையும் தரக்கூடிய மாதமாக அமையும்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல வேலை வாய்ப்பு எப்படி அமையும், பொருளாதார அபிவிருத்தி எப்படி இருக்கும்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல வேலை வாய்ப்புகள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், பத்தாம் பாவத்திலே ஜீவனஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான், ரெண்டுமே ரொம்ப முக்கியம் இந்த மாசத்துல, ஆகஸ்ட் மாசத்துல. ஏன்னா பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால தந்தை மகனுக்கும் கொஞ்சம் உறவுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது எந்த மாதிரியான விஷயங்களுக்கு நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சிகள், அதே மாதிரி வந்து கடல் கடந்து செல்லுவது, வெளிநாட்டின் மூலமாக ஒரு பணங்கள் வரவு செய்வது, வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்லுவது, அது மட்டும் இல்லை ஒரு மொழியை ஏதாவது கற்றுக்கணும், அதே மாதிரி நம்ம ஒரு வேலை பார்க்குறோம், இந்த படிப்பு படித்தா நம்ம இன்னும் அப்டேட்டாக இன்னும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அல்லது இந்த நம்ம ஒரு வேலை இல்லாமல் இருக்கோம், இந்த கோர்ஸ் முடிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு ஆட் ஆன் கோர்ஸ் மாதிரி நம்ம நல்ல வேலையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பவங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு அறிவு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாசத்திலே அமையுது. ஏன்னா சனி வக்ரம் அடைவதனால் ஒன்பதாம் பாவத்திலே, அதனால உங்களுக்கு தொழில் சார்ந்த அறிவு வளர்ச்சியை ஏற்படுத்தி தருகிறார். பத்தாம் பாவத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய பிரதிபலிப்பை கடல் கடந்து எடுத்துக்கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார். அதனால வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு ஆசை அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். அல்லது வெளி மாநிலங்கள் சென்று ஒரு உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்யணும் அல்லது ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். அதனால மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் பிரகாசிக்கும். அதே மாதிரி வெளிநாடுகள் இருப்பவர்களுக்கு நல்ல அதீத வருமான வளர்ச்சிகள் ஏற்படும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இந்த மாதத்திலே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
இந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும்னு சொல்லுங்க, அதுக்கு என்னென்ன parigaram பண்ணலாம்னு சொல்லுங்க.
மிதுன ராசிக்காரங்க இந்த மாதத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால தந்தை வழி சொந்தங்கள், உங்களுடைய தந்தையார், உங்களுடைய அத்தை, சித்தப்பா, பெரியப்பா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த உறவுகள், இந்த உறவு முறையினுடைய விஷயத்துல கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய அங்கீகாரத்தை கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பிரயாண காலத்திலே, அதாவது வெளியூர் போயிட்டு வர்றீங்க, ஏதோ ஒரு வைக்கிறீங்க, ஏன்னா எட்டாம் அதிபதி வக்ரம் அடைகிறதுனால பிரயாண காலத்திலே ரொம்ப ஒரு கவனத்துடன் இருப்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு மிக முக்கியம். அது மாதிரி இந்த மாதத்திலே மிதுன ராசிக்காரங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக முக்கியம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அல்லது வடை மாலை இது மாதிரி வாங்கி சாற்றி ஆஞ்சநேயருக்கு வாழைப்பழம் முதலிய பழங்களை கொண்டு நிவேத்தியம் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா, நெய் தீபம் ஏற்றலாம், அந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம், அதுவும் இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகளாக அமையும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கும் எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
bakthimaya நேர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்றமான பல நல்ல சூழ்நிலைகளையும் குடும்பத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டத்தையும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த துறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சியையும் அதே போல கலைகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கலையின் மூலமாக நல்ல அபரிமிதமான பாராட்டுகளும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த bakthimaya channel அப்படிங்கிறது பல நல்ல ஆன்மீக தகவல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிவாய நம.